உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.
கோவை மாவட்டத்தில் அனுமதியின்றி விளை நிலங்களில் உயர்மின் கோபுரம் அமைப்பதை தடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் விவசாய சங்கத்தினர் புகார் அளித்தனர். மாதம்பட்டி, மேல் சித்தரை சாவடி உள்ளிட்ட கிராமங்களில் விவசாயிகளிடம் அனுமதியை பெறாமல் உயர் மின்கோபுரம் அமைக்கும் பணி நடைபெறுவதாகவும், இதனை தட்டி கேட்டால் மிரட்டும் வகையில் அதிகாரிகள் பேசுவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனிடையே விவசாயியிடம் அதிகாரிகள் மிரட்டும் தொனியில் பேசும் வீடியோ வேகமாக பரவி வருகிறது.
வந்து பார்க்குறனாங்க ஒருத்தருமே நான் லெட்டர் போட்டதுக்கு எனக்கு என்ன லெட்டர் அஞ்சு ஐயோ ஆறு லெட்டர் போட்டுக்கிறேன்.
வரமாட்டாங்க வரமாட்டாங்க. நீங்கள்
லெட்ரு உங்களுக்கு பதில் நாளைக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேங்க. நீ போயிட்டு சாயந்தரம் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
பதில் யாருக்கிட்ட நீங்கள் லெட்டர் அனுப்பிச்சாலும் இங்கே ஏடியில் த்ரூ ஏடி தான் பதில் சொல்லி வரும்.
நான் தாங்க பதில் சொல்லணும். ம். நீங்கள் சிஎம் பிரசிடெண்ட்டை முகூர்த்தம் அனுப்பிச்சாலும் அந்த அம்மா எனக்கு தான் அனுப்பும் நேரம். இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? அப்போ நான் வந்து அந்த அம்மாவுக்கு எழுதி அந்த அம்மா உங்களுக்கு வரும். அவ்வளோதான், இதுதான் முறை.
இஎஸ்சி வருவாங்க, அடுத்த லெவல் முடியலன்ட்டு விடமாட்டேங்கிறாங்க அப்படின்னு போய் சொல்லுவாங்க.
பின்னால் நாலு கார் நிற்கும். அவங்களாம் வந்தால் இந்த நாலு கார் பின்னால் நிற்கும்.
எல்லாம் ஒட்டுக்கா வருவாங்க. அப்புறம் எந்த இடம்னு மார்க் பண்ணுவாங்க.
நீங்கள் பா நமக்கே பார்க்குறதுக்கு பயமாக இருக்கும். அவங்க வந்து நாலு கார்
அப்போ அவங்க உங்ககிட்ட மறுபடியும் இதே பேசுவாங்க. நீங்கள் மறுபடியும் எங்ககிட்ட பேசுகிற மாதிரிலாம் அவங்ககிட்ட பேச முடியாது.
பேச முடியாது.
சரி இப்போன்ட்டு சரின்னு தலையாட்டிட்டு போய் தாசில்தார்கிட்ட சொல்லிவிட்டு.
எஸ்சி வந்தான்னா நான் வருவேன், ஈ வருவார், இன்னொரு ஏடி வருவார், நாலு கார் பின்னால் நிற்கும். அவங்கள்ட்ட என்ன
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.